பெண்கள் எல்லாரும் cigarette பிடிக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு மனிதர் தான் காரணம் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, இன்னைக்கு வந்து வேர்ல்டு டொபாக்கோ டே. ஸோ வந்து இப்போ பெண்கள் எல்லாம் பெரும்பான்மையாக cigarette பிடிக்கிறதுக்கு வந்து எட்வர்ட் பர்னேஸ் அப்படின்ற இந்த ஒரு ஆள் தான் காரணம். 1920ஸ்ல வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து பெண்கள்லாம் வந்து cigarette பிடிக்கிறது வந்து டேபுவாக பார்க்கப்பட்டுச்சு. அது வந்து ஒரு சோஷியலாக தவறு, ஏற்கனவே ஆண்கள் தான் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் அதை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஜீனியஸாக, ஒரு ஃபாதர் ஆஃப் பப்ளிக் ரிலேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து எல்லாரும் இந்த பிக் பாஸ்லலாம் கூட பிஆர்ன்றாங்களே, பப்ளிக் ரிலேஷன், அதை கண்டுபிடிச்சதே இவர் தான் அப்படின்றாங்க. ஸோ வந்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு டொபாக்கோ கம்பெனி வந்துட்டு இவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களோட cigarette சேல்ஸ் தான் ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கு, நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நாங்கள் உங்களை ஹையர் பண்ணுறோம், என்ன வேணால் பண்ணுங்க, எங்களுக்கு வந்து cigarette சேல்ஸ் வந்து பயங்கரமாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு யோசிச்சுட்டு அப்படின்னா வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு மூளையெல்லாம் கசக்கி ஒரு கேம்பெயின் ஒன்று பண்ணுறாரு. என்ன அப்படின்னா வந்து அந்த டைம்ல வந்து இந்த ஃபெமினிஸ்டிக் மூவ்மெண்ட்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிற ஒரு டைம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா வந்து டார்ச்சஸ் ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லி, எது cigarette இந்த விரல் எடுக்கல தீப்பந்தம், டார்ச்சஸ் ஆஃப் ஃப்ரீடம். ஸோ அது வந்து ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஃபெமினிஸ்ட் மூவ்மெண்ட்டோட இதை லிங்க் பண்ணா எப்படி அப்படின்னு சொல்லி இவங்களா ஒன்று பிளான் பண்ணி கிளப்பி விடுறாங்க. என்ன அப்படின்னா வந்து பெண்கள் ஏன் cigarette பிடிக்கக்கூடாது, பெண்கள் cigarette பிடிச்சா தப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, எது cigarette கம்பெனியோட பிளான் இது, புரிஞ்சுக்கோங்க கேபிட்டலிசம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களா ஒன்று கிளப்பி விடுறாங்க. உடனே என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ஃபெமினிஸ்ட்லாம் வந்து கோவத்தோட வந்துடுறாங்க, ஏ ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட், பெண்கள்லாம் எப்படி வந்து cigarette பிடிச்சா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி உடனே நம்ம ஃபெமினிஸ்ட்லாம் ட்ரிகர் ஆகி கோவப்பட்டு வந்துடுறாங்க. ஸோ வந்து அது ஒரு பெரிய மூமெண்ட்டாக மாறுது. இது வந்து அந்த டைம்ல வந்து இது வந்து பணம் கொடுத்து நடத்தப்பட்ட ஒரு கேம்பெயின் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் எல்லாருமே உண்மையிலேயே ஃபெமினிஸ்டுக்காக தான் எல்லாருமே இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயங்கரமா வந்து பெருசா இது பண்ணாங்க. அந்த போராட்டம்லாம் நடந்து அதுக்கப்புறமா அது சோசியலாக வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பெண்கள் வந்து cigarette பிடிக்கிறது வந்து இதுவாச்சு. அந்த கம்பெனியோட cigarette சேல்ஸுமே வந்து ரொம்ப அதிகமாகிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இவர் நிறைய கேம்பெயின்லாம் பண்ணியிருக்காரு. இவர் ஒரு மார்க்கெட்டிங் ஜீனியஸ் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் இந்த எங்களோட விஷுவல் கம்யூனிகேஷனே சரி, இல்லை இந்த மார்க்கெட்டிங் கிளாஸ் எல்லாம் வந்து இவரை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, எட்வர்ட் பெர்னைஸ் இவர் யார், இவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வேர்ல்ட் டொபாக்கோ டே. பெண்களும் சரி ஆண்களும் சரி cigarette பிடிக்காதீங்க, தண்ணியெல்லாம் அடிக்காதீங்க, ரொம்ப தெளிவாக இருங்க. அது ஒரு சீப் ப்ளஷர். அதையும் தாண்டி இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ ஒரு ப்ளஷர், அதாவது வந்து உங்களுக்கு இன்பம் தரக்கூடிய விஷயம் இந்த உலகத்தில் எவ்வளோ இருக்குது. ஆனால் அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் கண் முன்னாடி இருக்கிற இந்த இன்ஸ்டன்ட் ப்ளஷர்ஸான இந்த கெட்ட பழக்கம், இந்த போதை பழக்கத்தெல்லாம் நீங்கள் விட்டாதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய உலகம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ யா, நன்றி, வணக்கம்.